பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. தீபக், ராணோ மற்றும் ராயன் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அணியின் வால், சோ அந்த ராணியோட வாளை ஆட்டைய போடலாம் அப்படின்ற ஒரு திட்டமிடல் போட்டிருக்காங்க. பிக் பாஸ் இப்போ ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காரு. உங்க மூலையில ஒண்ணும் இல்ல, களிமண்ணாவது எதனா வச்சு பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி மற்றும் அன்ஷிதா இடையே ஒரு சின்ன சலசலப்பு, இதை பத்தியும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஒரு லெட்டர் அனுப்பிச்சு எத்தனை எச்சரிக்கை தான் கொடுப்பாருன்னு தெரியல. இந்த கண்டஸ்டன்ஸுக்கு லெட்டர் மேல லெட்டரா வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் போயிடலாம். ஆக்சுவலா முத்துக்குமாரை கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன டாஸ்க் அப்படின்றது பாத்தீங்கன்னா களிமண். இப்போ ஒரு நாடுனா வணிகம் அதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்ல. சோ அதனால என்ன பண்றாங்க, வணிகத்தை இம்ப்ரூவ் பண்ணணும், சோ நாட்டோட விலைவாசியை ஏத்தணும் அப்படின்றதுக்காக களிமண்ணை வச்சு ஒரு டாஸ்க் அதை தான் பண்ணணும். கிட்டத்தட்ட இதுல என்னன்னா ரூல்ஸ் ஒண்ணு இல்ல, வெளியே ஒரு கனிம களிமண் ஒரு பெருசா ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அதை ஓடி போய் நீங்க எவ்வளவு களிமண் எடுக்கிறீங்களோ அந்த களிமண்ணை வச்சு நீங்க சில பொருட்கள் பண்ணலாம். பஸ் மாதிரி, கார் மாதிரி பொம்மைகளை சேல் பண்ணலாம். அதுல ஒரே ஒரு டிஸ்கிளைமர் மட்டும் இருந்தது என்னன்னா கடவுள் உருவங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்றத மட்டும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதுலயே ஒரு ஆரம்பிக்கும் போதே ஒரு பிரச்சனை தான் என்னன்னா பாய்ஸ் டீம்ல அஞ்சு பேர் இருக்காங்க, கேர்ள்ஸ் டீம்ல நாலு பேர் இருக்காங்க. ஸோ இதை டிஸ்கஸ் பண்ணி நாலு நாலு வந்தாதான் ஃபேரா இருக்கும், அஞ்சு பேர்லாம் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது. எல்லா கேம்லயும் அப்படி ஃபேரா தானே விளையாடுறோம், இந்த கேம்லயுமே நாலு நாலு ஃபேரா விளையாடலாம் அப்படின்ற டிஸ்கஷன் போச்சு. அதுக்கப்புறம் பாய்ஸ் எல்லாம் டிசைட் பண்ணி ரஞ்சித்தை உட்கார வச்சுட்டு நாலு பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஸோ அதுல என்ன பண்றாங்க, ஆறு பேருக்கு நாலு பேருக்கு நாலு பொசிஷன். அதுல இருந்து ஓடி போய் அந்த களிமண் அதிகமா எடுக்கணும். எப்பா சத்யா ஒரே ஆள் போதும், பெண்கள் டீமுக்காக போராடின சத்யான்னு சொல்லலாம். இவ்வளவு களிமண்ணுங்க அப்படியே லம்பா தூக்கிட்டு வரான், எல்லாம் இங்க முக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பாகுபலி மாதிரி சர்ன்னு அசால்ட்டா எடுத்துட்டு வந்து மொத்த களிமண் எடுத்துட்டு வந்து முக்காவாசி எடுத்துட்டு வந்துட்டார் சத்யா. முக்காவாசி சொல்ல, ஐ மீன் இருந்த கல்யாணம் களிமண்ல ஒரே டேக்ல கால் கால்வாசி எடுத்துட்டு வந்திருப்பாருன்னா பாத்துங்களேன், அந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்து பொம்மைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம். இந்த செஞ்சுட்டு இருக்கும் போதுதான் என்ன பண்றாங்க, ஒரு திட்டமிடல் போறாங்க. ஜெஃப்ரி ஜெஃப்ரி எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு திட்டமிடல். சோ அந்த ஸ்வாட் இருக்கு, வெளியே வந்து ராணியும் ராணியும் படை தளபதியும் இருந்தாங்க, மஞ்சரி மற்றும் சாச்சனா இருந்தாங்க. இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க, இந்த அரண்மனை வீரர்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அந்த வாளை திருடிடுவோமா, கேம் சுவாரஸ்யமா இருக்கா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா, கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குல்ல, போயிட்டு அந்த வாளை திருடிடுவோம், வாளை ஆட்டையை போடலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு ஜெஃப்ரி அப்பயே ஆட்டையை போட முயற்சி எல்லாம் பண்ணுவார். அப்ப வந்து இல்ல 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 வேணாம் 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 அப்படிங்கிற மாதிரி நிறுத்திட்டு இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு தெளிவா பிளான் பண்ணுவோம். இப்ப போய் தெளிவா பிளான் பண்ணி மாட்டிக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனை ஆயிரும், பண்றதை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு அந்த வாளை நம்ம ஆட்டையை போட்டாலும் நம்ம எடுத்துட்டு போய் அவங்களோட பெட்ரூம்லயே ஒழிக்க வச்சிடலாம். இப்ப நம்ம ஆட்டியை போட்டா நம்ம மேல பழியும் வந்துடும்ல, அவங்க பெட்ரூம்லயே மறைச்சு வச்சா அவங்க தேட மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. சோ அதனால நம்ம ஈஸியா தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ராணுவம் இவங்க எல்லாம் பயங்கரமா திட்டம் போட்டு சோ இப்ப கரெக்டா சாச்சனாவோட வால் மேல ஒரு குறி வச்சிருக்காங்க அப்படின்றதான் பாயிண்ட். ஓ அதுதான் நமக்கு தேர்ட் ப்ரோமோல கனெக்ட் ஆகுதோ. சோ அந்த குச்சி குச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, சோ இவங்க ஆட்டியை போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் அந்த குச்சை பத்தி பேசியிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் சண்டை வருதோ அப்படின்ற மாதிரி இதன் மூலியமா எனக்கு கனெக்ட் ஆகுது. ஓகே, அது நடந்துச்சா இல்லையான்னு தெரியல, பட் இந்த மாதிரி ஒரு திட்டமிடல் நடந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பக்கம்.
இது ஒரு பக்கம் நடக்குது. இதுக்கு நடுவுல பிக் பாஸ் ஒரு லெட்டர் அனுப்புறாரு. வெளியே என்ன பண்ணாங்க, அந்த களிமண்ன்ற டாஸ்க் பொதுமக்களுக்கு தான் டாஸ்க். ராஜா, மந்திரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா படை தலைப்புலாம் வந்து காயா உட்காந்துட்டு இவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு உட்காந்துட்டு பாத்துட்டு இருக்காங்க. சோ உள்ள போயிட்டு உங்க டாஸ்க்கை விளையாடுனா எதுக்குடா வேடிக்கை பார்த்திருக்கீன்ற மாதிரி பிக் பாஸ் திரும்ப லெட்டர்ல திட்டி உள்ள போய் உங்க வேலையை பாருங்க, நீங்க ஏன் இங்க பண்றீங்கன்ற மாதிரி அங்க போய் வேலையை பாருங்கன்ற மாதிரி திருப்பி உள்ள அமுச்சு விட்டாரு. சோ எதுவுமே சுயமா பண்ண மாட்டீங்க, எல்லாத்துக்கும் லெட்டர் வரணும், இல்ல கன்ஃபெஷன் உங்களை கூப்பிட்டு சொல்லணும், அப்பதான் நீங்க இப்ப டாஸ்க் பண்ணுவீங்க. அந்த மாதிரிதான் ஃபுல் கண்டஸ்டன்ஸா இருக்காங்க. என்ன சொல்றது, இப்படி ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, வெளியே வெளியே என்ன பண்றாங்க, களிமண்ல அந்த உருவங்கள்லாம் செய்யணும்ல, பொம்மை மாதிரி உருவங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒரு பொம்மை, ஐ மீன் ஒரு பொம்மையை செஞ்சு வைக்கும் போது தூக்கி போட்டிருக்காங்க. இப்போ ஒரு பொம்மையனா ஷேப் பண்றோம், அந்த ஷேப்பை பண்ணிட்டு அதை அழகா பொறுமையா எடுத்துக்கணும். வர்ஷினி தூக்கி போட்டிருக்காங்க. தூக்கி போட்டவொடனே அன்ஷிதா எதுக்கு தூக்கி எதுக்கு அப்படி பண்ண, போச்சு இல்ல உன்னால அப்படின்னு கேட்கும்போது முதுகு வலிக்குது, நீ வேணா வந்து பண்றியா அப்படிங்கிற மாதிரி, முதுகு வலிக்குது தெரியுமா அப்படின்ட்டு அன்ஷிதா கூட தான் உட்காந்து பொம்மை பண்ணிட்டு இருக்காங்க. சோ சார் இதுல வர்ஷினி ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருக்காங்களாம், முதுகு வலிக்குதான். எல்லாரும் தான் ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தான் அவங்க வலிக்கும், இவங்களுக்கு முதுகு வலிக்கும்ன்ற மாதிரி சொல்லி ஒரு கேள்வி கேட்டவொடனே இவங்க கேர்லெஸ்ஸா தூக்கி போட்டது இவங்களோட தப்பு. ஒரு களிமண்ணை அழகா எடுத்து வைக்கணும், இவங்க கேர்லெஸ்ஸா தூக்கி போட்டு நான் வேணுத்துக்கிட்டே பண்ணனா இதுவா பண்றேனா வேணுத்துக்கிட்டே பண்ணனான்றதுலாம் இல்ல, நீங்க பொறுமையா கேர்லெஸ், களிமண் தூக்கி போட்டா உடையும் தெரியாதா, பேசிக் இது பேசிக்குங்க. அது அதுக்கு வந்து டிஃபெண்ட் பண்றாங்க. ஒரு பாயிண்ட் மேல டென்ஷன் ஆயிட்டாங்க அன்ஷிதா, இந்த மாதிரிலாம் பேசாத, தேவையில்லாம பேசுற வார்த்தைகள்லாம் நீங்க நிறுத்திக்கோ, ஓகே, அப்படி நீ பேசுறதா நீயே உன் மூஞ்ச பார்த்து கண்ணாடியை பார்த்து பேசிக்கோன்ற மாதிரி நேத்து ஒரு டைலாக் மஞ்சூரி சொன்னாங்கல்ல, அந்த டைலாக்கே சொல்லி மூஞ்ச பார்த்து பேசிக்கோ, சும்மாலாம் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதற்கு நடுவுல வந்து ஜாக்லின்லாம் வந்து நிறுத்தி பேசும் போதும் போதும் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க பேசாதீங்கன்ற மாதிரி சொன்ன உடனே நீ தேவையில்லாம வார்த்தைகள் விடுற, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் கூல் டவுன் கூல் டவுன்ற மாதிரி அவங்களே சாந்தப்படுத்திக்கிறாங்க ஒரு பக்கம் அன்ஷிதா அவர்கள். இதுதான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சோ இந்த களிமண் டாஸ்க்ல ஆண்கள் அன்னைக்கு தான் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும் போது நம்ம ப்ரோமோல பார்த்தோம்ல, ஃபர்ஸ்ட் ப்ரோமோல, ஏன்னா அந்த களிமண்ல நீட்டாவும் அழகாவும் சோ அந்த பண்ண ஷேப்ல சூப்பரா பண்ணிருக்கு, நிறைய வெரைட்டிஸும் எல்லாமே சூப்பரா பண்ணுது ஆண்கள் அணி. பெண்கள் அணியில வந்து பண்ண முயற்சி பண்றாங்க, அந்த அளவுக்கு வரல. ஆண்கள் அணி செமையா சின்ன சின்னது பண்ணாலுமே நீட்டா பண்ணிருக்காங்கன்றதுதான் பாயிண்ட். அதனாலதான் அவங்க அட்வான்டேஜ் இருக்காங்க. சோ அங்க கோஆர்டினேஷன் இருக்குது, இங்க கோஆர்டினேஷன் இல்ல. சோ அந்த கோஆர்டினேஷன் இருந்தா மட்டுமே வருமே, சின்ன சின்ன விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுதான் பெண்கள் அணியில் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதான் பாயிண்ட். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.